2024 இந்திய பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் 39 தொகுதிகளில் அரசியல் கட்சிகளுடைய நிலவரங்கள் அதிமுக, திமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சி இவைகளுடைய எப்படி நிலவரம், அரசியலில் அடுத்த நிலைக்கு எந்த கட்சி போகும், இந்த தேர்தல் மூலமாக எந்தெந்த கட்சிகள் படுதோல்வி அடையும் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய VT News In Tamilஇன் அன்பான வணக்கங்கள். நீங்கள் முதன் முறையாக நம்ம சேனலுக்கு வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வர்ற ஏப்ரல் மே நம்ம இந்தியாவில் பாராளுமன்ற தேர்தல் நடக்கப் போகிறது. அது தமிழகத்தில் ஒரு 39, பாண்டிச்சேரி 1, 40 தொகுதிகளில் தேர்தல் நடக்கப் போகிறது. குறிப்பாக பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதமே வந்துடும். அப்படிங்கும்போது பிப்ரவரி மாதம் தேர்தல் கமிஷன் தேதி வெளியிட்டுருவாங்க. மார்ச்சிலிருந்தே வேட்புமனு தாக்கல் ஆரம்பமாகிவிடும் என்று தான் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிமுகவுடைய நிலைமை என்ன நிலைமையில் இருக்குது? நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம், கூட்டணியெல்லாம் எப்படி எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. அதை பார்க்காதவங்க நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அந்த வீடியோவும் பார்த்துருங்க. அதாவது பார்த்திங்கன்னா இன்றைக்கி நிலைமையில் அதிமுக திமுக கூட்டணியில் மிகப்பெரிய குழப்பங்கள் நிலவுகிறது. அதாவது 2019 தேர்தலில் பார்த்திங்கன்னா திமுக கூட்டணி இப்படி தான் இருக்கும், ஒரு கட்சி கூட வெளியேறாது அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ராங்காக இருந்தது. ஆனால் இந்த தடவை பார்த்திங்கன்னா திமுக கூட்டணியில் எந்த கட்சி இருக்கும், எந்த கட்சி இருக்காது அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்விக்குறி நடந்து கொண்டு இருக்கிறது. பாமக வந்தால் விசிகா இருக்குமா, இப்படியெல்லாம் பரவலான பேச்சுக்கள் அடிபட்டு கொண்டு இருக்கின்றன. அப்படி இருந்தும் குறிப்பாக இன்றைய நிலவரப்படி, இந்த ஜனவரி மாத நிலவரப்படி பார்த்திங்கன்னா இந்த 4 கட்சி கூட்டணியில் திமுக, அதிமுக, பிஜேபி, நாம் தமிழர், இதில் இன்றைக்கி முன்னணியில் போகிற ஒரு கட்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா பாஜக தான்.
அதாவது இப்படியெல்லாம் நம்ம சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, கமான்ஸ்லேயே ஒரு சிலர் சொல்கிறாங்க, நீயும் ஒரு சங்கி தான் அப்படிங்கிறாங்க. அதாவது ஒரு உண்மையான நிலவரத்தை சொல்கிறோம். அதாவது நான்லாம் நேரில் மத்திய பிரதேசத்துக்கு போய் வந்திருந்தேன். அதை வச்சு தான் அந்த தேர்தலில் ஈஸியாக கணிச்சேன், ஒரு 150 தொகுதியை தாண்டுவாங்க அப்படின்னு. சேனல் இதுகளெல்லாம் கருத்து கணிப்பு என்ன போட்டிருந்தாங்கன்னா, அந்த மிட் பாயிண்ட்டுக்கு தான் வரும், காங்கிரஸும் பிஜேபியும் இழுவரியாக தான் இருக்கும், மிட் பாயிண்டில் தான் யாராவது ஜெயிப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நான் கணிச்சிருந்தேன் மத்திய பிரதேசத்தில் கண்டிப்பாக 150 சீட்டுக்கு மேலே வருவாங்க அப்படின்னு நான் கணிச்சிருந்தேன். அதே மாதிரியே வந்துட்டாங்க, 163 சீட்டு ஜெயிச்சிருக்காங்க. அதே மாதிரி தமிழகத்துலேயும் நான் தான் சொல்கிறேன், இப்போ பிஜேபி அதோடைய கூட்டணி கட்சிகளை எல்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 தொகுதிகளை கண்டிப்பாக தாண்டுவாங்க. கூட்டணி கட்சியோடு சேர்த்து சொல்கிறேன் நான், பிஜேபியில் கூட்டணி கட்சியோடு சேர்த்து, அதாவது பிஜேபி கூட்டணியில் TTV Dhinakaran, OPS, Krishnasamy, John Pandian, CK Vasan, Devanathan, இவங்க எல்லாருமே இருக்காங்க, பாரிவேந்தர் எல்லாம். அதனால் தேர்தல் நெருங்க நெருங்க சூழ்நிலைகள் கண்டிப்பாக மாறும். அதாவது இப்போ மக்கள்கிட்ட சோசியல் மீடியாக்கள் அதிகமாக வந்து விட்டது. எல்லாருமே படிக்காதவங்க கூட இன்றைக்கி செல்ஃபோனில் வீடியோக்கள் பார்க்குறாங்க, அரசியல் வீடியோவும் பார்க்குறாங்க, நல்ல வீடியோவும் பார்க்குறாங்க, கெட்ட வீடியோவும் பார்க்குறாங்க. அதனால் இனிமேலாம் மக்கள்கிட்ட பொய் சொல்லி ஏமாற்ற முடியாது. அதுதான் மிகப்பெரிய ஒரு சவால், அரசியல்வாதிகள்கிட்ட இருக்கிற சவால். இன்றைக்கி அண்ணாமலை இப்படியே சொல்கிறாருன்னு வைங்க, நாளைக்கு ஆட்சிக்கு வந்து இவர் சொன்னதெல்லாம் இவர் செய்யலைனாலும் மக்கள் இவரையும் இறக்கி விடுறதுக்கு தயாராக இருப்பாங்க. அதனால் மக்கள்கிட்ட இனிமேல் நம்ம பொய் சொல்லி தப்பிக்கவே முடியாது. அது யாராக இருந்தாலும் சரி, சீமானாக இருந்தாலும் சரி, அண்ணாமலையாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும். அப்போ அதிமுகவுடைய நிலைமை என்ன? அங்கே கூட்டணியில் புது கட்சிகள் சேருமா அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆமாம் புது கட்சிகள் சேரும், பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறாரு. அங்கேயும் புதிய கட்சிகள் சேர வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. ஆனால் என்னுடைய கருத்து கணிப்பை இன்றைக்கி நான் சொல்கிறேன், பிஜேபி 20 சீட்டுக்கு மேலே வரும். அதே மாதிரி திமுக கூட்டணி 10 சீட்டுக்கு மேலே ஜெயிப்பாங்க. அதே மாதிரி அதிமுக கூட்டணி ஒரு 5லேருந்து 10 சீட்டுக்குள்ளே ஜெயிப்பாங்க. இதுதான் என்னுடைய கருத்து கணிப்பு. இன்னும் ஒன்றும் சொல்கிறேன், அதிமுக கூட்டணியில் காங்கிரஸ் சேர்ந்தால் தமிழகத்தில் வாஷ் அவுட் காங்கிரஸ், ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாது. திமுக கூட்டணியில் காங்கிரஸ் தொடர்ந்தால் கண்டிப்பாங்க அவங்க குறைஞ்சது ஒரு 4 சீட்டு 5 சீட்டு கூட ஜெயிச்சிருவாங்க. அதுல எல்லாம் ஒரு 3 சீட்டோ 2 சீட்டு கூட ஒரு சீட்டு கூட வந்துடுவாங்கன்னு வைங்க, ஒரு சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஆனால் அதிமுக கூட்டணியில் சேர்ந்தால் காங்கிரஸ் காலி. இதை பற்றி ஒரு வீடியோ நம்ம தனியாக போடுவோம். எடப்பாடிக்கும் பிஜேபிக்கும் உள்ள லிங்க் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம அடுத்து ஒரு வீடியோ போடுவோம். வேணுங்கிறவங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நம்மளும் வீடியோ மேக் பண்ணி போட்டுருவோம். அடுத்து திமுக கூட்டணியும் பார்த்துட்டோம். சீமானுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 தேர்தலாகவே அவர் தனிச்சு நின்று தன்னுடைய வாக்கு வங்கியை 1 2 3 அப்படின்னு ஒரு 7-8% நெருக்கி கொண்டு வந்திருக்கார். ஆனால் இனிமே அவருடைய வாக்கு சதவீதம் கண்டிப்பாக இறங்கு முகமாகத்தான் இருக்கும். இந்த வருகின்ற பாராளுமன்ற தேர்தல் 2024 அவருக்கு கிடைத்த அந்த 7-8% இருந்த வாக்கு சதவீதம் 5-6 குறைய அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கின்றன. சொல்ல முடியாது, 5% கீழே குறைந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதாவது மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அதிகாரத்துக்கு யார் வருவாங்க, அவங்க மூலமாக நம்மளுக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும், இந்த நாட்டுக்கு என்ன நன்மை கிடைக்கும், அடுத்த நமது சந்ததிகளுக்கு என்ன நன்மை கிடைக்கும், அதை யோசிக்கிறாங்க. இப்போ சீமானுக்கு அப்படி ஓட்டு போட்டோம்னா அவரால் ஜெயிக்க முடியாது. 7% 8% இதை வச்சு அவரால் என்ன பண்ண முடியும்? இன்னொன்று, அவர் தமிழகத்திலையும் பெரிய அளவில் கிடையாது, இந்திய அளவில் ஒன்றும் கிடையாது. அப்போ அவருக்கு ஓட்டு போட்டு நம்ம ஓட்டை வேஸ்ட் பண்ணவா அப்படிங்கிற மாதிரி நிறையா மக்கள் நினைக்கிறாங்க. நான் பேசுனதுலேருந்து நிறையா வாக்காளர்களுடைய எண்ணங்கள் அப்படி பிரதிபலிக்கின்றன. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அது சீமானாக இருக்கட்டும் பிஜேபியாக இருக்கட்டும், ஒரு மொழியாகவோ ஒரு இனமாகவோ ஒரு மதம் சார்ந்தோ ஒரு ஜாதி சார்ந்தோ அரசியல் பண்ணக்கூடாதுன்னு தான் அதிகப்படியான மக்களுடைய ஒரு எண்ணங்கள். ஆனால் அந்த அரசியல்வாதிகள் என்ன பண்ணிடுறாங்கன்னா, ஒரு சாதி ரீதியான மத அடிப்படையில் இப்படி மக்களை பிரித்தாளுகிற ஒரு சூழ்நிலைக்கு மக்களை தள்ளிடுறாங்க. அதனால் மக்கள் ஒரு சில சூழ்நிலையில் அதை மறந்து அவங்களும் ஜாதி ரீதியாக மத ரீதியாக ஓட்டு போட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் மக்களுக்கு அந்த எண்ணங்களே இல்லை. அதனால் பார்த்திங்கன்னா தமிழ் தேசியத்தை பற்றி பேசுகிற சீமானுக்கு இந்த தடவை ஓட்டு வங்கி கம்மியாகுங்கிறது தான் என்னுடைய ஒரு எண்ணம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சிறுபான்மையினர் மத்தியிலையும் பார்த்திங்கன்னா அதிமுக திமுகவுக்கு விழக்கூடிய ஓட்டுக்கள் இனிமே குறையும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு கணிப்பாக இருக்கிறது. இந்த கணிப்பில் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு 100க்கு 80%னாலும் சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்தாக இருக்கிறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்திய அளவில் மோடி தான் அடுத்த பிரதமராக வருவார்னு எல்லா சேனலுமே கருத்து கணிப்பில் சொல்லிட்டாங்க. எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒரு 300 சீட்டை தாண்டும் அப்படின்னு எல்லா சேனல்களுமே கருத்து கணிப்பில் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் நம்மளும் அடுத்து ஒரு கருத்து கணிப்பை வெளியிடுவோம். இப்போ தமிழ்நாடுக்கு வெளியிட்டிருக்கோம், அடுத்து இந்திய அளவில் ஒரு கருத்து கணிப்பை வெளியிடுவோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.